வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. சென்ட். மேரீஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் பாராளுமன்ற பதவியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்ட். மேரீஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி பள்ளிப்பட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான மாணவர் பாராளுமன்ற பதவியேற்பு விழா ஜூன் இருபத்தி எட்டு சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மிகவும் சிறப்பாக மற்றும் உற்சாகமாக நடைபெற்றது. Campus Superior அவர்களின் சிறப்பு பிரார்த்தனையுடன் தொடங்கப்பட்டது. விழாவில் முதன்மை விருந்தினராக திரு கே. அற்புதராஜ், தாலுகா வளர்ச்சி அலுவலர் பள்ளிப்பட்டு மற்றும் சிறப்பு விருந்தினராக டாக்டர் எஸ். ஞானசேகர், காவல் ஆய்வாளர் ஆர். கே. பேட், திருவள்ளூர் மாவட்டம் ஆகியோர் பங்கேற்று விழாவிற்கு சிறப்பு சேர்த்தனர். ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்கள் நேரடி வாக்களிப்பின் மூலம் மாணவர் தலைவரும் துணை மாணவர் தலைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் சிறப்பு விருந்தினர்களால் பேட்ஜ்கள் மற்றும் பதக்கங்கள் அணிவிக்கப்பட்டன. பின்னர் அவர்கள் பதவி பிரமாணம் எடுத்து தங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளை உறுதியுடன் நிறைவேற்றுவதாக உறுதிமொழி வழங்கினர். விழாவின் ஒரு பகுதியாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் கல்வி முன்னேற்றத்தில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகள், பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் ஷீல்டுகள் வழங்கப்பட்டது. முதன்மை விருந்தினரும் சிறப்பு விருந்தினரும் தங்கள் ஊக்கமளிக்கும் உரைகளை வழங்கி மாணவர்கள் நல்லெண்ணத்துடன் தலைமை பொறுப்பை வகிக்க வேண்டும் என நம்பிக்கை ஊட்டினர். இந்த நாள் அனைவருக்கும் நினைவிலிருக்கும் ஒரு சிறப்புமிக்க நாளாக அமைந்தது. நிகழ்வு தேசிய கீதத்துடன் இனிதே முடிந்தது.